அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க இருப்பது சூரத்து தௌபாவில் இறுதி இரண்டு ஆயத்துக்கள். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீசுன் அலைஹி மஅனித்தும் ஹரிசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம் ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் என்னும் இந்த இரண்டு ஆயத்துக்களில் பல நன்மைகள் உள்ளன. ஒருவர் காலையில் ஒரு முறை ஓதினால் இரவு வரை மௌத்தாக மாட்டார் என்றும், மாலையில் ஒரு முறை ஓதினால் மறுநாள் காலை வரை மரணிக்க மாட்டார் என்றும், அவருக்கு கடினமான சங்கடங்கள் வராதென்றும், அப்படி அவருக்கு மரணம் விதிக்கப்பட்டிருந்தால் ஓத விடுபட்டு விடும் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திருக்குர்ஆனில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துக்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஆயத்துக்கும் ஒவ்வொரு மலக்கு சாட்டப்பட்டிருப்பதாகவும், ஒருவர் ஒரு ஆயத்தை முன்னூற்றி பதிமூணு தடவை ஓதினால் அந்த ஆயத்தை அந்த மலக்கு கையில் எடுத்துக்கொண்டு ஓதி வருவார் என்றும், அந்த காரியம் முடியும் வரை ஓதுவார் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலே குறிப்பிட்ட இரண்டு ஆயத்துக்களையும் முன்னூற்றி பதிமூணு தடவை ஓதுவதுடன் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பின்பும் தினசரி ஐந்து தடவை ஓதி வரவும். இதனால் பலருக்கு பலன் கிடைத்திருக்கிறது. இதனால் ஏற்படும் பலன்களில் சில: கடன் பட்டிருந்தால் அதிலிருந்து விடுபடலாம், வறுமையுற்றிருந்தால் செல்வம் அடையலாம், துக்கம் கொண்டிருந்தால் மகிழ்ச்சி அடைந்திடவும், சிறையிலிருந்து வெளியே வரவும், நோய்வாய்ப்பட்டிருந்தால் குணம் அடைந்திடவும், மோசக்காரனிடம் பாதுகாப்பு பெறவும், நன்மையான வெற்றி வாசல்கள் யாவும் திரண்டிடவும், தீமையான தோல்வி வாசல்கள் யாவும் மூடிடவும், அனைத்து நலன்களும் பெற்றிடவும், அகால மரணம் ஏற்படாமல் காத்திடவும், விரோதியை நண்பனாக்கவும், இயலாமையை திறமையாக மாற்றவும், இறப்புக்கு முன் விலாயத்தை எய்தவும், முறிந்த எலும்பு ஒன்று சேரவும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணவும், சுவனம் புகவும் இதை வளமையாக ஓதி வரவும். இந்த ஆயத்துக்கள் இரண்டையும் பிஸ்மி சொல்லாமல் அவுது மட்டும் சொல்லி ஓத வேண்டும். தன்னுடைய ரூஹுக்கு ஒரு முறை ஓதலாம். அதே போல தன் யார் யாருடைய ரூஹுக்கு பாதுகாப்பை நாடுகிறாரோ அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொரு முறை ஓதவும். பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.